ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு மலையாள ஹாரர் த்ரில்லர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்க ஒரு பெரிய எஸ்டேட்டில் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி கவர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு 3 மீடியா பர்சன்ஸ் உள்ளே போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தான் ஆனிச்சுங்கிறது தான் இந்த படத்தோட கதை. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே யாரோ அவரோட ஃபோனில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு எஸ்டேட்குள்ளே போகிறாரு. ஸோ இந்த எஸ்டேட்டில் நிறையா மர்மமான விஷயங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலேருந்து ஒரு கும்பல் வந்து இந்த எஸ்டேட்குள்ளே மாந்திரீகம்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த நபர் ஃபோன்லேயே பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்டு போகிறாரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஏதோ மாந்திரீகம் நடக்குதுன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காரு. எனக்கு ஏதாவது ஆணுச்சுன்னா கூட இந்த ஃபோனில் இருக்க வீடியோ வச்சு நீங்கள் போலீஸ்க்கு இந்த தகவலை அனுப்புங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கப்ப திடீர்னு லைட்லாம் ஆஃப் ஆகுது. கொஞ்ச நேரத்துலேயே கரண்ட் வந்தோடனே மறுபடியும் ஃபோன் கேமரா வச்சு பார்க்குறாரு. அந்த மாந்திரீகம் பண்ண எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. இவருக்கோ ஒன்றுமே புரியல. ஜன்னல் வழியாக அந்த கதவை திறக்க ட்ரை பண்ணுறப்ப திடீர்னு ஒரு அகோர உருவம் வந்து கண்ணாடி கிட்ட நின்று பயமுறுத்துது. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரில. அப்படியே சீனை கட் பண்ணி படத்தோட பேர் எஸ்டேட்னு போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த எஸ்டேட்டில் என்ன தான் மர்மமான விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த எஸ்டேட்டை பற்றின ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட இந்த எஸ்டேட்டோட ஓனர் வந்து பெரிய ஆட்சி. இந்த பெரிய ஆட்சியோட எஸ்டேட்டோட சொத்து விவரம் எல்லாத்தையுமே பாதுகாத்துக்கிட்டு வந்தவங்க பெரிய ஆட்சியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான மங்க ஆட்சி தான். ஸோ இந்த மங்க ஆட்சிக்கு அந்த எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு வீடு கட்டி பெரிய ஆட்சி தங்க வச்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த வீட்டோட போகாமல் இந்த மொத்த சொத்தையும் அபகரிக்கணும்னு நினச்ச மங்க ஆட்சி பெரியாட்சிக்கிட்ட அவங்களுக்கு சில தோஷங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து நிறைய பீப்புளை வர வச்சு மாந்திரீகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோரை பலி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பெரியாட்சி நலனுக்காக இல்லை, இந்த சொத்தை அபகரிக்கணுங்கிற முயற்சிக்காக தான் இந்த பூஜையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஈடுபட்டுக்கிட்டு இருக்கப்ப இவங்க ஏவி விட்ட மாந்திரீகமெல்லாம் பெரியாட்சிக்கு நெருக்கமானவர்களை கொன்றிருக்கு. கடைசியில் பெரியாட்சியுமே இறந்து போயிருக்காங்க. பெரியாட்சி இறந்து போனதுக்கப்புறம் சில நாட்களில் மங்காட்சியும் மாயமாக மறைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த எஸ்டேட்டுக்குள்ளே போனவங்க யாருமே உயிரோட திரும்ப வந்ததா சரித்திரமே இல்லை. ஸோ அதனால் அந்த எஸ்டேட்டை ரொம்ப நாட்களாக மூடியே வச்சுருக்காங்க. ஸோ இந்த எஸ்டேட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு மொத்தம் 23 கேட்டு இருக்குது. எல்லா கேட்லேயுமே போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி மர்மங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நடந்தால் கண்டிப்பாக அங்கே டிஆர்பிக்காக மீடியா பர்சன்ஸ் போவாங்க. அந்த ஏரியாவில் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி தான் ஒரு 3 மீடியா பர்சன்ஸ் வந்திருக்காங்க அந்த சரௌண்டிங்கில் இருக்க பீப்புள்கிட்ட விசாரிக்கலாமேன்னு சொல்லிட்டு. இப்படி விசாரித்ததில் சில பேர் அங்கே அமானுஷ்யங்கள் நடக்கிறது உண்மைதான்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேரோ இதை கட்டுக்கதைன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேரோ மங்க ஆட்சியோட சொத்துக்கள் எல்லாமே அங்கே தான் இருக்குது, ஸோ அதை பாதுகாக்கிறதுக்காக யாரோ கதை கட்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட கூற்றும் வித்தியாசமாக இருக்குது.
இப்படி இருக்கப்ப அந்த மீடியா பர்சனில் ஒரு லேடி இருக்காங்க இல்லையா, அவங்கள நான் ஹீரோயினே சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு அவங்களோட ஆஃபீஸோட ஓனர் ஃபோன் அடிக்கிறாரு. 3 மாதமாக ஆகுது, எந்த கண்டென்ட்டுமே நல்லாவே இல்லை, நீங்கள் உடனே அந்த எஸ்டேட்குள்ளே போய் அந்த எஸ்டேட்டில் இருக்க எல்லாத்தையும் கவர் பண்ணி வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்புங்கன்னு சொல்லிடுறாரு. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருக்காங்க. இவர் தான் அந்த பாய் ஃப்ரெண்டு. ஸோ இவர் ஏற்கனவே அந்த எஸ்டேட்டில் நடந்த மர்மமான விஷயங்களான வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் இவரை ஹீரோனே சொல்லிக்கிறேன். அப்படியே சீனை கட் பண்ணால் துரைங்கிற போலீஸ் ஆஃபீஸரை காட்டுறாங்க. எல்லாருமே பரபரப்பாக இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டேட்டுக்கு மொத்தம் 23 கேட்டு இருக்கு இல்லையா, அதில் 9வது நம்பர் கேட்டு வழியாக யாரோ ஒருத்தர் அனுமதியின்றி ஒயிட் கலர் ஆம்னி வேனில் உள்ளே நுழைஞ்சிருக்காங்கன்னு தெரிய வருது. ஸோ அதனால் மொத்த போலீஸுமே அங்கே தான் இருக்குது. இதை கேள்விப்பட்ட துரைங்கிற போலீஸ் ஆஃபீஸரும் சண்முகம்ங்கிற நபரை உள்ளே போனவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு போய் பாருங்கயான்னு சொல்லிட்டு சண்முகம்ங்கிற போலீஸ் ஆஃபீஸரை எஸ்டேட் உள்ளே அனுப்புகிறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த எஸ்டேட் இருக்க ஏரியா சைடு இருக்க ஒரு ஊர்க்காரரை காட்டுறாங்க. ஸோ இவர் வந்து ஹீரோவையும் ஹீரோயினையும் மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. ஹீரோயினும் நீங்கள் தான் எஸ்டேட்குள்ளே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் தான் வழிகாட்டணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரும் இன்றைக்கி போக முடியாது மேம், யாரோ பர்மிஷன் இல்லாமல் 9வது நம்பர் கேட் வழியாக உள்ளே நுழைஞ்சிட்டாங்களா, அதனால் போலீஸ்லாம் பயங்கரமாக இருக்காங்க, ஸோ நம்ம உள்ளே நுழையிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஹீரோயினும் எனக்கு முடியாது, இன்றைக்கி போயே ஆகணும், உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவரும் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் சரி வாங்க அழைச்சிட்டு போகிறேன், எந்த பிரச்சனையும் வந்தாலும் என்னை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த ஊர்க்காரர் ஹீரோவும் ஹீரோயினையும் அழைச்சிட்டு போக ஒத்துக்கிறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் அந்த சண்முகங்கிற போலீஸ் ஆஃபீஸர் எஸ்டேட்குள்ளே போனார் இல்லையா, அந்த ஒயிட் கலர் ஆம்னி வேனில் போனவங்களுக்குலாம் என்னாச்சுன்னு பார்க்கறதுக்காக உள்ளே போய் பார்த்தா அந்த ஆம்னி வேன் ஆக்சிடென்ட் ஆகி உள்ளே இருந்த எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. ஸோ இந்த தகவலை வந்து துரை போலீஸ் ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. துரையும் நீங்களும் உள்ளே வேறு யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க, நானும் உடனே வரேன்னு சொல்லிட்டு துரை இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரோட அந்த இடத்துக்கு வராரு. அங்கே வந்து பார்த்தா சண்முகத்தை காணோம். அந்த இடத்துல உடம்போட ரத்த காயத்தோட ஒரு நபர் இருக்கார். அவர் பார்க்க பேய் பிடிச்ச மாதிரியே இருக்கார், மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரியும் இருக்கார். ஸோ இவரை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ உள்ளே போன சண்முகத்துக்கிட்டேருந்து ஃபோன் கால் வருது. ஸோ உள்ளே ப்ளீடிங் ப்ளீடிங் நான் எஸ்டேட்குள்ளே இருக்கங்கிற மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணா பயப்படாதீங்க, நான் டாக்டர் அழைச்சிட்டு அங்கே வரேன்னு சொல்லி நம்ம துரை போலீஸ் ஆஃபீஸரோ பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக கார் பின்னாடி இன்னொரு டெட் பாடி வந்து விழுது. அதை பார்த்தோன்னே இவங்க எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. சரின்னு துரை போலீஸ் ஆஃபீஸரும் அங்கே உயிரோட கிடச்ச நபரை வந்து வெளில அழைச்சிட்டு வந்து அவருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு டாக்டரை வர சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அங்கே வந்து ஹையர் ஆஃபீஸரும் என்னை கேட்காம எதுக்கு நீ உள்ளே போன, நீ உள்ளே போனது இல்லாமல் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரையும் வேறு ஏற்கனவே உள்ளே அனுப்பியிருக்கேன்னு சொல்கிறப்ப சார் அவர் கொஞ்சம் ஆபத்தில் இருக்கார், நான் உள்ளே போய் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு துரை எவ்வளவோ பேசிகிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஹையர் ஆஃபீஸர் உள்ளே விடமாட்டேன்னு சொல்கிறாரு. கரெக்டாக அங்கே வந்து டாக்டர் எப்படி நீங்கள் இப்படி மனிதாபிமானமே இல்லாமல் பேசுகிறீங்க, உள்ளே ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, இந்த நேரத்தில் இப்படி பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் அனுமதி இல்லாமல் உள்ளே போக பார்க்குறாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு துரையுமே டாக்டர் பின்னாடி வந்து வாங்க மேடம் எப்படியாவது உள்ளே போன சண்முகத்தை காப்பாற்றிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேட்டை திறந்து உள்ளே போகிறாங்க எஸ்டேட்குள்ளே மறுபடியும். இங்கே ஒரு பக்கம் போலீஸ் ஆஃபீஸர் துரை டாக்டர் ரெண்டு பேரும் எஸ்டேட்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோ ஹீரோயினோட டீமை காட்டுறாங்க. ஸோ ஹீரோ ஹீரோயின் அவங்க கூட இன்னும் 2 பேர், அப்புறம் ஊர்க்காரன்னு சொல்லி மொத்தம் 5 பேர் காரில் போயிட்டுருக்காங்க.
அந்த எஸ்டேட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே கார் போகாது. அதனால காரை நிறுத்திட்டு 5 பேர் நடந்து போகலாமேன்னு சொல்லிட்டு நடந்து போகிறாங்க. அது ரொம்பவே அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருக்குது. ஸோ பயத்திலே எல்லாரும் போயிட்டுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு சின்ன ஷார்ட் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு கேமராவெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஹீரோவுமே சரி நீங்கள் ரெடி பண்ணுங்க, நான் ஏதாவது இருக்கான்னு சொல்லி சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவர் லைட் அடித்து அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இங்கே கேமராமேனை கேமரா ஆன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு கேமராவில் ஒரு உருவம் தெரியுது. அதை பார்த்தோன்னே அவர் பயந்து மறண்டு போயிடுறாரு. ஸோ அவர் கேமராமேனை எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. அங்கே எதுவுமே இல்லை, பயப்படாத பயப்படாதன்னு சொல்லிட்டு, இல்லை நான் கேமரா வழியாக பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லி அவர் பயந்துக்கிட்டே இருக்காரு. அவரை சமாதானப்படுத்தி இப்படியே வாங்க ஷார்ட் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட் மாதிரி எடுத்துக்கிறாங்க. இவங்க ஷார்ட்டு எடுத்து முடித்த உடனே பயங்கரமாக ஒரு காற்று அடிக்குது. அந்த காற்றுல ஏதோ சவுண்டு வேற வருது. இதை பார்த்து அந்த ஊர்க்காரரும் எல்லாரும் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் மறைவாக உட்கார வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஊர்க்காரும் ஹீரோவும் ஒரு இறந்து போன காட்டு முயலை வச்சு பக்கத்தில் மெழுகு பத்தியெல்லாம் கொளுத்தி வச்சு ஏதோ மாந்திரிக மாதிரி பண்ணுறாங்க. நம்ம ஹீரோக்கும் இதில் ஏதோ நாலேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பண்ணிக்கிட்டு வந்து மறுபடியும் இவங்க கும்பலோட சேர்ந்து அமைதியாக ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த காற்று மாதிரியான வந்த ஒரு உருவம் கருப்பாக வந்து அந்த முயலை தூக்கிட்டு போகுது. இப்படி அவங்க நோக்கி வந்த ஒரு தீய சக்தியை திசை திருப்புறதுக்காக தான் முயலை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக அந்த எஸ்டேட் இருக்க பில்டிங்க்கும் வந்துடுறாங்க. அப்போ திடீர்னு ஒரு நபர் வந்து நம்ம ஹீரோட கழுத்துல ஏறி உட்கார்றாரு. எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவர் மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்னு சொல்லிட்டு. சரின்னு அவரை அடித்து துரத்தி விட்டு மறுபடியும் எல்லாரும் அந்த எஸ்டேட்டோட வாசல்லே வந்து உட்காந்துருக்காங்க. ஹீரோயினும் இந்த பில்டிங்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கேமராமேனும் கேமராவில் அமானுஷ்யத்தையெல்லாம் பார்த்தாரு இல்லையா, அதனால அவர் பயந்துக்கிட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிடுறாரு. சரின்னு மீதி எல்லாரும் போகலாமேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஹீரோ ஃபர்ஸ்ட் நான் அந்த கதவை திறக்கிறேன்னு சொல்லிட்டு கையை ஒரு கேப் வழியாக உள்ளே விடுறாரு. அவர் கையை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அவரும் கத்த ஆரம்பிக்கிறாரு. எப்படியோ ஹீரோட கையை எல்லாரும் சேர்ந்து வெளில இழுத்துடுறாங்க. ஹீரோட கையில் பயங்கர ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. சரின்னு ஹீரோயினா நான் இந்த கதவை திறக்கிறேன்னு சொல்லிட்டு கையை விடுறாங்க. ஹீரோயினுக்கு எதுவுமே நடக்கல. கதவையும் ஓப்பன் பண்ணிடுறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு, இவ எப்படி ஓப்பன் பண்ணான்னு சொல்லிட்டு. சரின்னு எல்லாரும் உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி உள்ளே போன துரை போலீஸ் ஆஃபீஸரையும் டாக்டரையும் காட்டுறாங்க. ஸோ எஸ்டேட்குள்ளே போய் அந்த பில்டிங்குள்ளேயும் போயிடுறாங்க. அங்கே போய் வெளில நின்றுட்டு சண்முகம் சண்முகம்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. சரின்னு பில்டிங்குள்ளே போய் பார்க்கலாமேன்னு சொல்லி பில்டிங்குள்ளே போனால் எல்லா கதவுமே லாக் ஆயிருக்கு. ஸோ கதவை தட்டிக்கிட்டே சண்முகம் இருக்கீங்களா இருக்கீங்களான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு சண்முகம் பயங்கர ரத்த காயத்தோட கதவு முன்னாடி வந்து விழுறாரு. ஸோ அதை பார்த்தோன்னே அவங்க மிரண்டு போயிடுறாங்க. கதவை எப்படியாவது திறந்து காப்பாற்றலாமேன்னு பார்த்தா எந்த கதவுமே ஓப்பன் ஆகலை. திடீர்னு பார்த்தா பக்கத்தில் இருக்க ஒரு கதவு தானாகவே ஓப்பன் ஆகுது. சரின்னு இவங்களும் அந்த கதவு வழியாக உள்ளே போகிறாங்க. இவங்க உள்ளே போன உடனே அந்த கதவு தானாக லாக் ஆகிக்குது. உள்ளே போன துரை போலீஸ் ஆஃபீஸரும் டாக்டரும் சண்முகத்தை பேர் சொல்லி கூப்பிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் அவர் ஒரு பயங்கர அடி வாங்கி ரத்த காயத்தோட கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. போய் டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சண்முக போலீஸ் ஆஃபீஸரும் சார் அந்த சைடு ஏதோ நிற்கிது நிற்கிதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்காரு. துரை போலீஸ் ஆஃபீஸரை பயப்படாதீங்கண்ணா நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி டார்ச் அடித்து ஹாலில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா துரை போலீஸ் ஆஃபீஸருக்கு பின்னாடி ஒரு சின்ன பொண்ணு அகோரமாக வந்து நின்றுட்டுருக்கு.
சண்முகம் போலீஸ் ஆஃபீஸரும் சார் உங்களுக்கு பின்னாடி பின்னாடிங்கவும் உடனே டார்ச்சை பின்னாடி திருப்பி துரை போலீஸ் ஆஃபீஸர் பார்க்குறாரு. அந்த சின்ன பொண்ணு டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து அப்படியே கத்துது. அதில் பயந்து போயிடுறாரு. சரி இங்கே பயந்து உளுந்து ஏந்திரிச்சவர் மறுபடியும் இந்த டாக்டரும் சண்முகமும் இருக்க இடத்துக்கு வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரையுமே காணோம். ஐயோ இவருக்கோ பயம் தாங்க முடியல. அந்த டாக்டரை வேற தேட ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் டாக்டர் கதவு கிட்ட ஒட்டி நின்றுட்டு இருக்காங்க. டாக்டர் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறப்ப தான் டாக்டருக்கு முன்னாடிலேருந்து ஒரு உருவம் எட்டி பார்க்குது. பார்த்தோன்னே அவங்க பயந்து போயிடுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி அந்த மீடியா குரூப்பை காட்டுறாங்க. ஸோ ஹீரோயின் தனியாக பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஸோ மீடியா குரூப்பில் வந்த எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. எப்படி இவங்களுக்குள்ளே பிரிஞ்சு போனாங்கன்னே தெரில. இங்கே ஒரு பக்கம் ஹீரோயின் பயத்தோடய தேடிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட டீம் ஆளுங்க எல்லாம். இங்கே ஒரு பக்கம் அந்த ஊர்க்காரரோட இன்னொருத்தர் சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்காரு மற்ற டீம் ஆளுங்களையும். ஒரு இடத்துல உட்காந்துடலாமேன்னு சொல்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஊர்க்காரர் சொல்கிறாரு, நான் அப்பயே சொன்னேன் வேணான்னு சொல்லிட்டு இங்கே வந்து யாருமே உயிரோட போனதில்லைன்னு சொல்லவும் இவரு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. என்னென்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மொத்த எஸ்டேட்டுமே பெரிய ஆட்சியோடது தான். இவங்களுக்கு கூட ஃப்ரெண்டாக இருந்தவங்க தான் மங்க ஆட்சி. ஸோ அவங்களுக்கு இந்த பெரிய ஆட்சியோட சொத்து மேலே ஒரு கண்ணு. அதனால் இங்கேருந்து வெளியிலேருந்து ஆளுங்களை கொண்டு வந்து மாந்திரிகம்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. பெரிய ஆட்சிக்கு விசுவாசமான ஆளுங்கள்லாம் கொல்ல ஆரம்பித்தாங்க. கடைசியில் பெரிய ஆட்சியுமே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மங்காட்சி எங்கே போனாங்கன்னே தெரில, மாயமாக ஆயிட்டாங்க. ஸோ இந்த எஸ்டேட்டுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா அவங்கள உயிரோடு அனுப்புறது இல்லைன்னு ஒரு பேச்சு வேறு அடிபட்டுட்டு இருக்கு. இந்த எஸ்டேட் ஃபுல்லாகவே அமானுஷ்யமாக தான் இருக்கும். அதனால தான் இந்த எஸ்டேட்டுக்குள்ளே யாரும் நுழைய மாட்டாங்க. நான் அதுக்கு தான் அவ்வளோ இது சொன்னேன், போக வேணாம் போக வேணாம்னு சொல்லிட்டு ஏன் இப்படி என்னையும் அழைச்சிட்டு வந்து என்னையும் பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஊர்க்காரர் பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி அந்த துரை போலீஸ் ஆஃபீஸரையும் டாக்டரையும் காட்டுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்கப்ப கரெக்டாக நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோயின் போலீஸ் ஆஃபீஸர் டாக்டர்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி நாங்கள் உள்ளே வந்தோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க கதையை சொல்லிட்டு சரி வாங்க இங்கேருந்து தப்பிக்கிற வழியே பார்ப்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் 3 பேர் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவும் தனியாக ஹீரோயினை தேடிட்டே போயிட்டு இருக்கப்ப அங்கே பேய் பிடிச்ச ஒரு நபரை பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஹீரோக்கு தான் மாந்திரிகம்லாம் தெரியும் இல்லையா, அந்த நபருக்கு பேயோட்டி அந்த நபர் மூலியமாக இங்கே என்ன தான் நடக்குதுன்னு சொல்லி அந்த கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ இங்கேருந்து வெளில போகிறதுக்கு என்ன தான் வழி இருக்குன்னு கேட்குறப்ப இங்கேருந்து வெளில போக வழியே இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. இதை கேட்டோடனே ஹீரோ ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ஒன்ஸ் இந்த பில்டிங்குள்ளே யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வெளில போக சான்ஸே இல்லைன்னு தெரிய வருது. ஸோ இங்கே அந்த ஊர்க்காரரோ திடீர்னு மாயமாகிறாரு. அந்த பில்டிங்குள்ளே இருந்த எல்லாருமே ஒவ்வொருத்தராக மாயமாயிக்கிட்டே இருக்காங்க. ஹீரோயின் முதற்கொண்டு மாயமாயிடுறாங்க. ஹீரோக்கும் என்ன ஆனிச்சுன்னு தெரில. டாக்டர் போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லி பில்டிங்குள்ளே நுழைஞ்ச எல்லாருமே திடீர்னு மாயமாயிடுறாங்க. அடுத்த நாள் நியூஸில் என்ன போட்டுட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டேட்டுக்குள்ளே அனுமதியின்றி நுழைந்த 4 பேர் மரணம்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி 4 பேரோட பாடி தான் கிடச்சிருக்கு. மீதி எந்த பேரோட பாடியுமே கிடைக்கல. யாரோட பாடி கிடச்சிருக்குன்னா ஹீரோவோட பாடி, ஹீரோயினோட பாடி, போலீஸ் ஆஃபீஸரோட பாடி, அப்புறம் மீடியாவில் இருக்க இன்னொரு பர்சனோட பாடின்னு 4 பேரோட பாடி தான் கிடச்சிருக்கு. மீதி பேர் அனைவரும் மாயம்னு சொல்லி போடுறாங்க. இதோட இந்த படமும் முடியுது.